குளிர்காலத்தில் வறண்ட சருமம், இதோ வீட்டிலேயே செய்யக்கூடிய நான்கு இயற்கை வைத்தியங்கள். குளிர்காலம் தொடங்கியவுடன் முகம் முதல் கால் வரை சருமம் வறண்டு உரிந்து விழுவது ஒரு பொதுவான பிரச்சனையாக மாறுகிறது. குளிர்ந்த காற்றும் குறைந்த ஈரப்பதமும் சருமத்தின் இயற்கை எண்ணெயை அகற்றுவதால் கைகளில் சுளுக்கு, குதிகால்களில் விரிசல், முகத்தில் நீட்சி குறிகள் உருவாகின்றன. இதற்காக பலர் விலையுயர்ந்த மாய்ஸ்சரைசர்கள், கிரீம்களை பயன்படுத்துகின்றனர். ஆனால் அவற்றில் உள்ள ரசாயனங்கள் நீண்ட காலத்தில் சருமத்தை மேலும் பாதிக்கக்கூடும். இதை தவிர்க்க இயற்கையாக சருமத்திற்கு ஊட்டமளிக்கும் சில வீட்டு வழி வைத்தியங்கள் குறித்து டாக்டர் கிரண் குப்தா பரிந்துரைத்துள்ளார். நல்லெண்ணெய் குளிர்கால சருமத்திற்கு இயற்கை கவசம். நல்லெண்ணெயில் உள்ள விட்டமின் இ மற்றும் கொழுப்பு அமிலங்கள் சருமத்தின் ஈரப்பதத்தை பூட்டுகின்றது. குளித்த பிறகு சற்று ஈரமான உடலில் தடவவும். படுக்கைக்கு முன் முகத்தில் பல துளிகள் பயன்படுத்தலாம். இது சருமத்தின் நெகிழ்ச்சியை அதிகரித்து வாத தோஷத்தை சமநிலைப்படுத்துகிறது. ஆயுர்வேதம் இதை குளிர்கால சரும பராமரிப்பில் சிறந்த எண்ணெயாக குறிப்பிடுகிறது. பால் மற்றும் கிரீம் சருமத்தை மென்மையாக்கும் இயற்கை மாய்ஸ்சரைசர். பாலில் உள்ள லாக்டிக் அமிலம் இறந்த செல்களை அகற்றி புதிய செல்களை உருவாக்க உதவுகிறது. ஒரு டீஸ்பூன் பால் கிரீமில் ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள் மற்றும் சில துளிகள் ரோஸ் வாட்டர் சேர்க்கவும். இதை முகம், முழங்கால் போன்ற வறண்ட பகுதிகளில் குளிப்பதற்கு முன் தடவவும். இது சருமத்தை பிரகாசமாகவும் ஆழமான ஈரப்பதத்துடனும் வைத்திருக்கிறது. தேன் இயற்கை ஈரப்பதமூட்டி. தேன் ஒரு இயற்கை ஹியூமெக்டன்ட். நேரடியாக முகத்தில் தேனை தடவி பதினைந்து நிமிடங்கள் விட்டு கழுவவும். விரும்பினால் சில துளிகள் எலுமிச்சை சாறு சேர்த்து பயன்படுத்தலாம். இது சருமத்தை பளபளப்பாகவும் இளமையாகவும் மாற்றுகிறது. தேனின் ஆக்சிஜனேற்றம் மற்றும் பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள் தோல் அலர்ஜியை தடுக்கும். கற்றாழை ஜெல் ஈரப்பதம் தரும் இயற்கை டோனிக். கற்றாழை ஜெல்லில் உள்ள நீர்ச்சத்து சருமத்தை ஆழமாக ஈரப்பதப்படுத்துகிறது. வீட்டில் உள்ள கற்றாழை இலைகளிலிருந்து ஜெல்லை எடுத்து முகத்தில் மற்றும் கைகளில் தடவவும். பதினைந்து நிமிடங்கள் கழித்து கழுவவும். இது தோல் எரிச்சல், அரிப்பு, செதில் போன்ற பிரச்சனைகளை நிவர்த்தி செய்து சருமத்தை மிருதுவாக்குகிறது. ஆயுர்வேத கொள்கைப்படி குளிர்காலத்தில் வாத தோஷம் அதிகரிக்கும் போது சருமம் வறண்டு ஈரப்பதம் குறைகிறது. டாக்டர் கிரண் குப்தா கூறுவது போல் ஒவ்வொரு நாளும் நல்லெண்ணெய் உடல் முழுவதும் மசாஜ் செய்யலாம். மேலும் நெய், பால், பாதாம் போன்ற எண்ணெய் நிறைந்த உணவுகளை உணவில் சேர்த்தால் உடல் உள்ளிருந்து ஈரப்பதம் பெறும். இறுதியாக வறண்ட சருமம் ஒரு அழகு பிரச்சனை மட்டுமல்ல, அது உங்கள் உடலின் நீரேற்ற குறைபாடு மற்றும் வாழ்க்கை முறை சமநிலையை காட்டும் அறிகுறியாக இருக்கலாம். இயற்கை வைத்தியங்கள் சருமத்தை அழகாக ஊட்டமளித்து ரசாயன கிரீம்களுக்கு மாற்றாக நீண்டகால ஆரோக்கியத்தை அளிக்கின்றன. சருமத்தில் கடுமையான அரிப்பு அல்லது விரிசல் இருந்தால் ஒரு தோல் நிபுணரை அணுகுவது அவசியம்.